பிரைஸ். தேவன் கொடுத்த வார்த்தைகளுக்கு நன்றி செலுத்துகிறேன். பிரதர் நிறைய விஷயங்களை பேசினாங்க. நமக்குள்ளே போயிருக்கிறாங்கிறத நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, பரிசுத்தாவியானவர் இல்லாமல் நம்ம வந்து அவருடைய வார்த்தையை நம்ம கேட்க முடியும் தவிர, செவிகளை நம்ம கேட்கலாம், நம்மளுடைய இருதயத்தில் அது வந்து இருதயத்துக்கு போயிருக்காது. ஸோ நம்ம முக்கியப்படுத்தின விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நல்லா இருந்துச்சு. பிதாவாகிய தேவனை குமாரனாகிய கிறிஸ்து முக்கியப்படுத்தினார். குமாரனாகிய கிறிஸ்துவை பரிசுத்தாவியனை முக்கியப்படுத்தினார். பரிசுத்தாவியின் வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கிறிஸ்துவுக்குள்ளே அவர் வைக்கிறது தான். ஸோ அப்படிப்பட்டவர்களாக நம்ம இருப்போம். இயேசு கிறிஸ்துவை பற்றின ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர்கிட்ட எல்லா சகல அவர் அவர் சுயமாக முடிவெடுக்க முடியும். நம்மளை போலவே தாங்க அவர் இருந்தார். எபிரேயரில் சொல்லியிருக்குது, அவர் நம்மளை போல எல்லா விதங்களும் சோதிக்கப்பட்டார். நான் அந்த வார்த்தை எப்படி பார்க்குறேன்னா, அவர் சுயமாக ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கு அவருக்கும் ஒரு உரிமை இருக்குது. அவராலையும் சுயமாக ஒரு விஷயங்கள் பண்ணுறதுக்கு அவராலையும் முடியும். ஆனால் யோவான் பதினஞ்சு பதினாறில் பதிமூணில் இருக்குது, சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார், அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. இயேசு கிறிஸ்து பரிசுத்தாவினால் அவர் நிரப்பப்பட்டதுனால அவர் சுயமாக எதுவுமே அவர் பேசலை, சுயமாக எதுவுமே அவர் செய்யலை. ஸோ நாம் இயேசுவை பின்பற்றுகிறவர்களாக இருந்தோம்னு நினச்சிக்கோங்களேன், இருக்கிறோமாங்கிறது இந்த ஒரு ஒரு வசனத்தால் நம்ம வந்து நம்ம கேட்டுக்கொள்ளலாம். நம்ம சுயமாக நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னா நம்ம இயேசுவை பின்பற்றலை, நாம் நம்மளை பின்பற்றி கொண்டிருக்கிறோம், நம்மளுடையவைகளை நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். பரிசுத்தாவினால் நம்ம நிரப்பப்பட்டிருந்தோம்னா இயேசு செய்தவைகளை போலவே நம்ம செய்ய முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இயேசு கிறிஸ்துக்கும் பரிசுத்தாவின் என்ன செஞ்சாரோ அதே தான் நமக்கும் அவர் என்ன பண்ணுறாரு, செய்கிறவராக இருக்கிறார். அவர் வேற எந்த விஷயங்களும் இன்னொரு வசனங்களும் இருக்குது. பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்து எந்தளவா நேசிச்சாரோ அதே போல தான் நம்மையும் அவர் நேசிக்கிறார். எந்த பாரபட்சமும் இல்லை. அவர் இயேசு கிறிஸ்து ஒரு விதமாக நேசிச்சுட்டு நம்மளை ஒரு விதமாக நேசிக்கிறவரா இல்லை. அதில் யோவான் பதினேழுல சொல்லியிருக்குது, நீர் என்னில் அன்பாய் இருக்கிறது போல, அதில் நபர்களின் இருக்கிறது நம்மிலும் போட்டுக்கலாம், நம்மிலும் அன்பாய் இருக்கிறதையும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். பிதாவாகிய தேவன் குமாரனாகிய கிறிஸ்துவை எந்த அளவா நேசிச்சாரோ, அவர் நேசிச்சதுனால தான் அவரை பரிசுத்தாவினால் அவர் நிரப்பினார். அதே போல தான் நம்மளையும் நேசிச்சிருக்கிறார் இல்லைங்களா? நம்மளையும் அவர் பரிசுத்தாவினால் அவர் நிரப்புறதுக்கு அவர் வல்லவராக இருக்கிறார். நாம் பரிசுத்தாவினால் நாம் நிரப்பப்பட்டவர்களாக இருந்தனா இயேசு கிறிஸ்துவை போல சுயமாய் நம்ம எதுவும் பேச மாட்டோம், சுயமாக எதுவும் நம்ம செய்ய மாட்டோம். கொஞ்சம் நமக்கு ஆண்டவர் வந்து யோசிக்கிற சக்தி கொடுத்துருக்காரு. கொஞ்ச நேரம் நம்ம யோசிக்கலாம். இயேசு கிறிஸ்து அவருக்கு அவரால் எல்லாமே சுயமாக பண்ண முடியும், ஆனால் அவர் எதுவுமே அவர் பண்ணலை. ஒரு சுகப்படுத்துகிற விஷயமா இருந்தாலும் கூட ஒவ்வொன்றா அவர் கேட்குறாரு. அவர் எந்த அளவாக அவர் தாழ்மையுள்ளவராக இருந்திருப்பார் பாருங்களேன். நாம் தாழ்மை உள்ளவர்களாக இருந்தனா நாம் நம்மளுடையதை நம்ம கேட்க மாட்டோம். நம்ம ஆண்டவர்கிட்ட ஒவ்வொரு விஷயத்துக்காக நம்ம காத்திருப்போம், சின்ன விஷயமா இருந்தாலும் கூட தான்.
நம்ம ஒரு சாதாரண ஒரு வேலைக்கு செய்கிற விஷயமா இருக்கலாம், அல்லது ஒரு இடத்துக்கு நம்ம போகிற விஷயமா இருக்கலாம். நம்மளுடைய அன்றாட வே செய்கிற ஒவ்வொரு காரியங்களை கூட நம்ம ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம கேட்டு செய்கிறவர்களாகவே இருப்போம். யார் இடத்துல கேட்போம் கேட்டிங்கன்னா, ஆண்டவராக இயேசு இடத்துல கேட்போம், பரிசுத்தாவின் இடத்துல நம்ம கேட்போம். ஆண்டவரே, என்னுடைய நம்ம இருதயத்தில் அந்த பாரம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையாலுமே நம்ம ஆண்டவரை பிரியப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை வா வாழ்க்கை என்னன்னு தெரியுங்களா? நம்ம ஆண்டவரையே சார்ந்து கொள்கிற வாழ்க்கை தான். ஆண்டவரையே ஆண்டவர்கிட்டயே நம்ம கேட்கிற வாழ்க்கை தான். பரிசுத்தாவின்னு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை வந்து புஷ் பண்ணிகிட்டே இருப்பாருங்க. அவரை நம்மளை வந்து அவருடைய வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளை தள்ளிக்கிட்டே இருக்கிறது. இயேசு கிறிஸ்துக்கிட்ட அவர் தள்ளிக்கிட்டே இருக்கிறார். அவர்கிட்ட போய் பாரு, அவரை பார்த்து செய், அவர்கிட்ட இருக்கிற காரியங்களை கற்றுக்கொள்ளுங்கிறது. நாம் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து இயேசு கிறிஸ்துவை போல நம்ம செய்கிறோமா? பரிசுத்தாவியானவர் அதற்கு தான் நம்மளை நடத்துகிறார். ஸோ அப்படிப்பட்ட பரிசுத்தாவினால் நம்ம நிரப்பப்படுவோம். அனுதினமும் இயேசுவின் சாயலை நம்ம பிரதிபலிக்கிறவர்களாக இருப்போம். பிரதர் சொன்னார்ல, இயேசுவை நம்ம மகிமைப்படுத்தினா பிதாவை நம்ம மகிமைப்படுத்துவோம். இயேசுவை நம்ம மகிமைப்படுத்துறதுக்கு பரிசுத்தாவினை நம்மளுடைய இருதயத்தில் நம்ம வாசம் பண்ணுறதுக்கு நம்ம அனுமதிக்கணும். அவர் வந்து சுயமாக பேசுறதுக்கு வந்து தடை பண்ணுவார். நம்ம பேசக்கூடாது, இந்த விஷயங்கள் அமைதியாக இருக்கணும்னா நம்ம அமைதியாக இருக்கணும், இந்த விஷயங்களை பேசணும்னா நம்ம பேசணும். ஸோ நம்ம அப்படிப்பட்டவர்களாக நம்ம இருப்போம். பரிசுத்தாவினரை நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம அனுமதிப்போம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தாங்க ரொம்ப மேன்மையான வாழ்க்கைன்னு சொன்னாங்க. இயேசு கிறிஸ்து ரொம்ப சந்தோஷமான ஒரு நபர்னு கேட்டிங்கன்னா இயேசு கிறிஸ்து மட்டும்தான். இன்றைக்கி அதே சந்தோஷத்தான் அவர் சொல்லியிருப்பார், உலகம் தரக்கூடாத ஒரு சந்தோஷத்தை நான் உங்களுக்கு தருகிறேன்னு சொல்கிறாரு. ரொம்ப அருமையான வசனம். அவர் சொல்கிறாரு, நான் மட்டும் பரிசுத்தாவினால் நான் நிரப்பப்படலை, உங்களையும் நான் பரிசுத்தாவினால் தேற்ற அளவன் உங்களுக்காகவும் நான் வர்றதுக்கு ரெடியாக இருக்கிறார், காத்துங்கிறாரு. ஸோ நம்மளும் பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இயேசு கிறிஸ்துவ போல நாம் சந்தோஷம் உள்ளவர்களாக இருக்க முடியும். இயேசு கிறிஸ்துவ போல நம் பிதாவை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருக்க முடியும். ஸோ இயேசுவுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழலாம். ஒரே ஒரு ஜீவியம் தாங்க. இனிமேல் நம்ம மறிச்சிட்டோன்னா நம்ம அதுக்கப்புறம் நமக்கு வந்து அதுக்கப்புறம் நமக்கு டைமே கிடைக்காது. அதுக்கப்புறம் யோசிக்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்க. நம்ம அந்த ஒரு ஊமையில கூட சொல்லலாம், நரகத்தில் இருக்கிற எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் இதெல்லாம் செய்கிறதுக்கு, அவ்வளோதான், டைம் முடிஞ்சிருச்சு. நேற்று உள்ளது நேற்றோட போயிடுச்சுங்க. நம்ம இனிமேல் ஒவ்வொரு நாளும் ஏ ஏழு மாதம் முடிஞ்சிருச்சு, இனிமேல் நம்ம அந்த வாழ்க்கையை வாழ முடியாது. இனிமேல் எட்டாவது மாதம் நாலு மாதம் இருக்குது இந்த வருஷத்தை முடிக்கிறதுக்கு. நம்ம ஆண்டவருடைய சித்தத்தை நம்ம செய்கிறவர்களாக இருப்போமா? யோசிச்சு பாருங்க. செய்க செஞ்சிருக்கிறோமா? செய்யலைன்னா நம்ம பரிசுத்தாவினால் நம்ம நிரப்பப்படலை தான் அர்த்தம். நான் மனம் திரும்புகிறேன், ஆண்டவரே நான் நிறைய விஷயங்களை நான் உம்மை பிரியப்படுத்தலைப்பா, உம்முடைய காரியங்களை நான் செய்யலை ஆண்டவரே, நான் மனம் திரும்புகிறேன் ஆண்டவரே. வருகிற காலங்கள் அப்பா உம்மை பிரியப்படுத்துகிற இயேசுவையே நான் மையப்படுத்தி எல்லா விஷயங்களையும் நான் செய்ய முடிகிறேனா? நான் பரிசுத்தாவினால் நான் நிரப்பப்படணுங்கிறத நான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நான் வந்து இந்த சத்தியத்தின் மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன். பரிசுத்தாவினர் இல்லாமல் நான் எந்த விஷயமும் நான் செஞ்சேன்னா அது நான் சுயமாக நான் செய்கிறது தான் சமம். நான் சுயமாக நான் எந்த விஷயமும் செஞ்சால் நான் அதை என்ன மையப்படுத்தி தான் செய்கிறேன், பிதா அதில் வந்து மகிமைப்பட மாட்டார். ஸோ நம்ம அந்த விஷயங்களை நம்ம சீரியஸாக எடுக்கலாம். எந்த விஷயமா இருந்தாலுங்க, அது நீங்கள் செய்கிற வேலையாக இருக்கட்டும், பூமிக்குரிய விஷயமா இருந்தாலும் சரி, ஆவிக்குரிய விஷயமா இருந்தாலும், பிரதர் சொன்னாங்களா, அது கொடுக்குற விஷயமா இருந்தாலும் சரி, பேசுகிற விஷயமா இருந்தாலும் சரி, உபவாசிக்கிற எந்த விஷயமா இருந்தாலும் அது பரிசுத்தாவியின் மூலமாக நம்ம செஞ்சாதான், அவர் அவர் மூலமாக நம்ம செஞ்சாதான் அது வந்து பரிசுத்தமாக இருக்கும். பிதா அதில் மகிமைப்படுவார். இல்லைன்னா அது வந்து நாம் இயேசு கிறிஸ்துவை நம்ம காண்பிக்க மாட்டோம். ஸோ நம்ம அதில் எச்சரிக்கையாக இருப்போம். இது நமக்கு ஒரு எச்சரிப்பின் சத்தம் தான். நம்ம வந்து சுயமாக செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆண்டவர் அங்கீகரிப்பார் நினைக்கிறீங்களா? அனுமதிப்பார். அது இல்லாமல் அவர் அங்கீகரிக்க மாட்டார். வந்திருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாஞ்சை என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இயேசு கிறிஸ்துவை போல நம்ம வாழணும். பரிசுத்தாவியானவர் நமக்கு தந்திருக்கிறார்ல, நம்ம அவரை பயன்படுத்தி கொள்ளலாம். அனுதின வாழ்க்கையில் நம்ம அவரை எடுத்துக்கொள்ளலாம். தாழ்மையாக இருந்தால் நம் பரிசுத்தாவினால் நம்ம நிரப்பப்பட முடியும். ஆண்டவர் நமக்கு பரிசுத்தாவியை தர முடியுங்க. குமாரனே தந்த அவர் பரிசுத்தாவியை தரமாட்டாரா? எப்படி சொல்லுங்க? அது எப்படிங்க குமாரனே அவர் தந்துட்டாரு, பரிசுத்தாவினை தந்த தரமாட்டாரா? நம் அதை நம்ம கேட்டுக்கொள்ளலாமா? இன்னைக்கு நிறைய பேர் பரிசுத்தாவினால் நிற அநேக ஜனங்கள் இந்த ஒரு விஷயத்தினால சாத்தான் ஜனங்களை அப்படியே வஞ்சித்துட்டான் டோட்டலாக. பிரதர் ஆரம்பத்தில் துதிக்கும் போது சொல்லும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நம்ம அந்த விஷயங்களெல்லாம் நீ பரிசுத்தாவினா வெளிப்பிரகாரமாக நிரப்பப்பட்டு இருக்கிறாங்க நிரப்பப்பட்டிருக்கிறாங்க சொல்கிறாங்க. உள்ளான ஒரு வாழ்க்கையே இல்லை. பரிசுத்த ஆவியான பேர்லேயே இருக்குது. பரிசுத்த ஆவியானவர் பரிசுத்தமான ஒரு வாழ்க்கைக்குள்ள உங்களை என்ன பண்ணுவார்? நடத்துவார். நீங்கள் பேசுறதுல பரிசுத்தம் இருக்கும், சிந்திக்கிறதுல ஒருவேளை இல்லாத பட்சத்தில் கூட நம் மனம் திரும்பி ஆண்ட அந்த அந்த வாழ்க்கைக்கு நம்மளை நட நான் ஆரம்பத்தில் சொன்னது போல தான் பரிசுத்தாவின் உங்களை தள்ளுவார், பின்னாடி இருந்து உங்களை நடத்துவார். நடத்துறதுன்னா என்னென்னா முழுமையாக அந்த இடத்துல சேர்க்கிறதுன்னு அர்த்தம் கிடையாது. நடத்துவார். ஒரு தகப்பனை போல ஒரு இருதயத்தோடு உங்களை நடத்துவார். இயேசு கிறிஸ்து கூட உங்களை நடத்துவார். நாம் செய்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் நீ இப்படி செய்யலை, இயேசு கிறிஸ்துவ போல நீ செய்யணும். நம்ம கையை பிடிச்சிட்டு ஆண்டவர் சகல சத்தியம்னா என்ன? இயேசு கிறிஸ்து தான் சகல சத்தியம். அவர் தான் முழு சத்தியம். இயேசு கிறிஸ்து தான் இயேசு கிறிஸ்துவ போல செய்கிறதுக்கு நம்மளை நடத்துவாருங்க. ஸோ அப்படிப்பட்ட பரிசுத்தாவினை நம்ம பெற்றுக்கொண்டிருக்கிறோமா? நம்ம செய்கிற எல்லா விஷயங்களையும் இயேசு கிறிஸ்துவை நம்ம அனுமதிப்போம். பரிசுத்தாவினை நம்ம அனுமதிப்போம். ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம பொறுமையாக இருந்து, அவர் சீஷர்களுக்கு மாத்திரம்தான் சொல்லலை நீங்கள் காத்திருக்கணும்னு சொல்லிட்டு, நமக்கும் நம் சீஷர்களாக இருக்கிற நமக்கும் அதே வார்த்தை தான். பரிசுத்தாவினருக்காக நாம் காத்திருக்கணும். நான் அதை உணர்ந்துக்கிட்டேன். இன்னைக்கு எடுத்த சத்தியத்தின் மூலமாக ஆண்டவரே நான் பரிசுத்தாவினால் நிரப்பப்படணும். ஆண்டவரே நேற்று நிரப்பப்பட்டேன், என்னைக்கோ ஒரு நாள் நிரப்பப்பட்டேன்ல, நான் அனுதினமும் நான் அவருடைய சத்தத்தை நான் கேட்டு நடக்கிறவனாக இருக்கணும். அப்படிப்பட்டவங்க அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நம்மளை ஒப்பு கொடுக்கலாம். நம்மளுடைய இருதயம் நம்ம பற்றி அப்படிப்பட்ட ஒரு வாஞ்சையினால் நம் பற்றி எரியப்படணுங்க. எனக்கு அப்படிப்பட்ட ஒரு வாஞ்சை ஆண்டவர் தந்ததுக்காக நன்றி சொல்கிறேன். ஏதோ உங்களுக்கு அப்படிப்பட்ட வாஞ்சையை தந்திருக்கிறாரு, நான் விருப்பம், நான் நம்புகிறேன். பரிசுத்தாவினை நம்ம முழுமையாக நம்ம கொடுக்கலாம். ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம பேசுறது, நடக்கிறது, செயல்படுகிறது, சிந்திக்கிறது, பார்க்கிறது, எல்லா காரியங்களையுமே ரொம்ப நான் அப்படி தான் யோசித்து பார்க்குறேன். இயேசு பாருங்களேன், அவர்கிட்ட எவ்வளோ வல்லமை இருந்துச்சு இல்லைங்களா? மரித்தோரை எழு உயிரோடு எழுப்ப முடிஞ்சுச்சு. அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் ஐயாயிரம் பேருக்கு போஷிக்க முடிஞ்சுச்சு. ஆனாலுமே அவர் சுயமாக செய்யலை. அவர் நினைச்சிருந்தா பண்ணியிருக்க முடியும். எல்லா விஷயங்களையும் அவருக்கென்று பண்ண முடியும். பிசாசை சோதிக்கிறான். இந்த அப்பத்தை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் அவருக்காக எதுவுமே பண்ணலை. நாற்பது நாள் பசியாக இருக்கும்போது தான் பசியோட ஒரு அருமை தெரியும். ஒரு நாள் நம்ம வந்து சாப்பிடாம ஒரு சாப்பாடு கிடைக்காத போது தான் பசியோட அருமை தெரியும். அந்த சமயத்தில் சோதனைங்கிறது நம்மளை ஜெயிச்சிருங்க உண்மையாலுமே தான். ஆனால் ஆண்டவரை ஜெயிக்க முடியல. நம்ம வந்து பத்து நாள் வந்து க கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்க முடியும்.
ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா அவர் எப்படி சார்ந்து இருந்தாருன்னா தேவனையே சார்ந்து இருந்தார். பரிசுத்தாவினால் அவர் நடத்தப்பட்டார். அதே போல தான் நம்மளும் நாம் சோதிக்கப்படுகிற நேரத்தில் நம்ம ஆண்டவரை சார்ந்து கொள்ள முடியும். சோதிக்கப்படுற நேரத்துக்காக ஆண்டவர் நன்றி சொல்லுங்க. ஏன்னா பரிசுத்தாவின் உங்க கூட இருக்கிறார். நீங்கள் அவரை சார்ந்து கொள்கிறீங்களா, நம்மளே சார்ந்து கொள்ளுங்கிறங்க மாதிரி தான் நம்ம சோதிக்கப்படுற நேரத்தில் நம்ம வந்து சூஸ் பண்ண முடியும். Choose the best, choose the பெஸ்ட்னால இந்த பெஸ்ட்டு பரிசுத்தாவியானவர் தான். நம்ம வந்து நம்மளை செலக்ட் பண்ணி பண்ணிட்டோம்னா அவ்வளோதான், ஃபெயிலு. அங்கே நம்ம வீழ்ந்துட்டோம். நம்ம ஆண்டவரை சார்ந்து கொள்ளலாம், பரிசுத்தாவியானவருக்கு நம்ம அனுமதிக்கலாம். நாம் ஒவ்வொரு நிமிடங்களிலும் ஒவ்வொரு ஒவ்வொரு செயல்களிலும் கூட நம்ம அவரை அனுமதிப்போம். நம்மளுடைய காரியங்களை நம்ம அனுமதிப்போம். இந்த வாழ்க்கை ஆரம்பத்தில் சொன்ன போது தான் ஒரே ஒரு வாழ்க்கை தாங்க, ஒரே ஒரு ஜீவியம் தான். பிரதர் துதிக்கும் பொழுது சொன்னாங்க, நம்ம வந்து மண்ணை போல இருக்கிறோங்கிறீங்க. பானைலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி தான் வனைவாங்க. ஒரு வாட்டி வனைஞ்சி அது வந்து அந்த மண்ணை போ மண்ணை பிசைஞ்சு மணைஞ்சி வனைஞ்சி பார்த்தீங்கன்னா அதை தண்ணி ஊற்றி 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 தான் வனைவாங்க. அதே போல் தான் பரிசுத்தாவினவர்னால் நம்ம நிரப்பப்பட்டு வனைஞ்சி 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 பார்த்தீங்கன்னா தண்ணியும் பரிசுத்தாவினவர் தான், நெருப்பும் பரிசுத்தாவினர் தான். செஞ்ச பானையை பார்த்தீங்கன்னா நெருப்பினால் என்ன பண்ணுவாங்க, அதை அதை பதனிடுவாங்க. அதே போல் தான் நாமளும் அவ்வளோதான். அது ஒரு வாட்டி வந்து நம்ம செஞ்சு வச்சுட்டாங்கன்னா அது நல்லா செய்யலைனாலும் அவ்வளோதான், அது ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ நம்மளுக்கு கிடைச்ச ஒரு வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான வாழ்க்கைங்க, கிறிஸ்துவ வாழ்க்கை. இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொண்டீங்களா, நீங்கள் பாக்கியவான்கள். பரிசுத்தாவினால் நீங்கள் நிரப்பப்பட்டு இயேசு கிறிஸ்துவை சார்ந்து வாழ்கிறீங்களா, நீங்கள் அதிபாக்கியவான்கள் சொல்லலாம். இன்னும் பாக்கியவான்கள், இன்னும் பாக்கியமாக இருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு நம்ம நடத்தப்படுவோம். வந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட விருப்பம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பரிசுத்தாவினை நீங்கள் சார்ந்து நம்ம சார்ந்து கொள்ளணும். பிரதர் சொன்ன இன்னைக்கு செய்தியோட ஒரு சாராம்சமே, நாம் பரிசுத்தாவினை என்ன பண்ணணும், சார்ந்து கொள்ளணும். நாம் பரிசுத்தாவினை சார்ந்து கொண்டு நம்ம இந்த வாழ்க்கை வாழலாம்.